பெரியவங்க சாதாரணமாக இல்லை, எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தால் இந்த சின்ன சின்ன கணக்குகளை போட்டு நம்ம பார்த்துருக்காங்கன்னு பார்ப்போம் பாருங்க. துடி நூறு கொண்டது வேதை, வேதை மூன்று கொண்டது லவம், லவம் மூன்று கொண்டது நிமிஷம், நிமிஷம் மூன்று கொண்டது க்ஷணம், க்ஷணம் ஐந்து கொண்டது காஷ்டை, காஷ்டை முப்பது கொண்டது கலை, கலை பதினைந்து கொண்டது நாளிகை, நாளிகை அறுபது கொண்டது பகலும் இரவும் கொண்ட நாள், நாள் பதினைந்து கொண்டது பக்ஷம், பக்ஷம் இரண்டு கொண்டது மாதம், மாதம் இரண்டு கொண்டது ருது, ருது மூன்று கொண்டது அயனம், அயனம் இரண்டு கொண்டது வருஷம், வருஷம் முன்னூற்று அறுபது கொண்டது தேவ வருடம், தேவ வருடம் பனிரெண்டாயிரம் கொண்டது சதுர்யுகம், சதுர்யுகம் எழுபத்தொன்று கொண்டது மனுவந்திரம், மனுவந்திரம் பதினான்கு கொண்டது ஆயிரம் சதுர்யுகம், ஆயிரம் சதுர்யுகம் கொண்டது பிரம்மனின் பகல். இப்படியே இரவு நாள் மாதம் வருடங்களை பெருக்கி வரும் நூறு வருடங்கள் பிரம்மனுக்கு ஆயுள் எனப்படும். பிரம்ம ஆயுசுக்கு பரம் என்று பெயர். பிரம்மன் கண்ணயர்வு என்பதால் பிரளயம். பிரளயத்தில் உலகங்கள் அழிந்து ஈஸ்வரனால் மீண்டும் தோற்றுவிக்கப்படுகிறது. உற்று நோக்குங்கால் சூன்யம். நன்றி, வணக்கங்க.